திவ்யா வந்து இப்போ பிக் பாஸ் கிட்ட கேமரா முன்னாடி நின்று பேசிகிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் என்னை ப்ளீஸ் கூப்பிடுங்க பிக் பாஸ் அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரேக் டவுன் ஆகி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருந்தாங்க, அவங்களோட ஃபுல் எஃபர்ட் போட்டிருந்தாங்க. அண்ட் கிளாசிக்கல் டான்ஸர் கிடையாது அவங்க. கிளாசிக்கல் டான்ஸுங்கிறது ஒரு ஜோக் கிடையாது, அதை நம்ம பண்ண முடியாது. ஸோ அதை நான் இன்சல்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், அதை நான் டான்ஸ் பண்ண முடியாதுன்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. பட் அதர்வைஸ் அவங்களால எவ்வளோ எஃபர்ட் போட முடியுமோ அவ்வளோ எஃபர்ட்டும் போட்டிருப்பாங்க. அதனால வந்துட்டு ரொம்ப எல்லாருமே பயாஸ்டாக இது கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பிக் பாஸ் என்னை தயவு செஞ்சு கூப்பிடுங்க, இல்லை என்னை வெளியே அனுப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி அழுதுட்ருக்காங்க கேமரா பார்த்து. அப்புறம் என்னென்னா பத்து பேரும் ஜெயிலுக்குள்ளே வந்துட்டாங்க. பத்து பேரும் உட்காரத்துக்கு கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு க்ளோஸாக உட்காந்துருக்காங்க. அப்போ பிக் பாஸ் ஒரு புது அனௌன்ஸ்மெண்ட் போடுறாரு. என்ன அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு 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 பசரா அடிக்கும், அடிக்க அடிக்க இதில் இருக்கிறதுல யாருக்கு தகுதி இல்லையோ, அதாவது ஜெயிலில் இருக்கிறதுக்கு யாருக்கு தகுதி இல்லையோ அவங்கள வெளியே அனுப்பிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் சொல்லியிருப்பாரு. ஸோ இதுலேயே இந்த ஹவுஸ்மேட்ஸோட கன்ஃபியூஷன் க்ளீனாக தெரிஞ்சிடும். அமித்துக்கு கிடைச்சது லீஸ்ட் ஓட்ஸ், ரெண்டு ஓட்ஸ் தான் கிடைச்சது. நான் இங்கே அமித்தோட பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பேசலாம். அமித்துக்கு வெறும் ரெண்டே ரெண்டு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் ஓட்ஸ் தான் கிடச்சிருக்கும். பட் ஃபஸ்ட்டாக இவங்க வந்து ஜெயிலில் இருக்க தகுதி இல்லைன்னு சூஸ் பண்ணுறது அமித்தை சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவர் கொஞ்சம் அழுதுருப்பார், ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்திருப்பார், அதனால அமித்தை சூஸ் பண்ணியிருப்பாங்களோ என்னவோ தெரியாது. ஸோ அதுவே ரொம்ப கான்ட்ரடிக்டிங்காக இருக்குது. ஏன்னா கமருதனுக்கெல்லாம் எட்டு ஓட்ஸ் கிடச்சிருந்தது பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸில். ஸோ இந்த இடத்துல ஃபஸ்ட்டு அவங்க வெளியே அனுப்பணும்னா கமருதனை தான் வெளியே அனுப்பியிருக்கணும் அவங்களோட ஒப்பீனியன் படி. பட் அவங்க அமித்தை வெளியே அனுப்புகிறாங்க. அண்ட் ஆல்சோ திவ்யாவுக்கு வந்து இது ஃபஸ்ட் டைம் கிடையாது. இதுக்கு முன்னாடியே மேனேஜராக இருக்கும்போதும் எல்லாருமே அவங்கள டிஸ்அவுன் பண்ணியிருப்பாங்க. நைட்டு ஃபுல்லாக பீரியட்ஸோடு முழிச்சிருந்திருப்பாங்க. பட் எல்லாருமே வந்து அந்த காலையில் யூனிஃபார்ம் மாட்டலைங்கிற பாயிண்ட் சொல்லி சொல்லியே வந்து பயங்கரமாக குத்திருப்பாங்க. அந்த டைமாவது அவங்க பயங்கரமாக கத்துனாங்க. பட் இந்த டாஸ்கில் அவங்க கத்தவும் இல்லை. அவங்க ஃப்ரெண்டோட அட்வைஸ் படி கொஞ்சம் ரூட்னஸ் கம்மி பண்ணியிருப்பாங்க. அதுக்கும் ஒரு எது கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு மெயினாக வந்து பிரஜன் வந்து ஓட் பண்ணாதது தான் திவ்யாவை ரொம்ப அஃபெக்ட் பண்ணியிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு சந்தேகம், நேற்று நைட்டு வந்து சாண்ட்ராக்கும் திவ்யாவுக்கும் ஒரு சண்டை நடந்திருக்கும். அந்த சண்டையில் கடைசி வந்து சாண்ட்ரா வந்து சொல்லியிருப்பாங்க, நீ எல்லாத்தையும் ட்விஸ்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்போ திவ்யா வந்து ஆமாம் நான் ட்விஸ்ட் தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு எந்திரிச்சு போயிருப்பாங்க. அதை திவ்யா கிட்ட நம்ம அடிக்கடி பார்க்கலாம், என்ன சண்டை வந்துச்சுனாலும் ஆமாம் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுவாங்க. ஸோ அதே மாதிரி அவங்க பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ரா ஏதோ ரகசிய க்ளூ கொடுத்தாங்களோ என்னவோ தெரியாது பிரஜன் கிட்ட, நீங்கள் கொஞ்சம் இனிமேல் திவ்யா கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கன்னு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் husband and wife, Sandra clue கொடுத்தாலும் அது தப்பு கிடையாது, அவங்களுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது. ஆனால் அப்படி ஏதோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி மார்னிங்லேருந்தே பிரஜன் ஃபுல்லாகவே திவ்யாவுக்கு ஆப்போசிட்டாகவே பண்ணிகிட்ருக்காரு. அண்ட் ஆல்சோ வந்து இன்றைக்கி வந்து நான் நான் வாயை திறந்தேன்னா ஒன் உன்னால் அதுக்கப்புறம் பேசவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. உன்னால் அதுக்கப்புறம் பேசவே முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு திவ்யா எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. எதை வச்சு அவர் அப்படி சொன்னார் அப்படிங்கிறதே தெரியல. சும்மா எதுனா, ஏன்னா அதுக்கு முன்னாடி பார்வதி ஒரு வாட்டி அப்படி பண்ணியிருப்பாரு, நான் சொன்னேன்னா கிழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அதுக்கு ஒரு ரீசன் இருந்தது. அவங்க வந்து கமருதினை சொன்னதை பற்றி சொல்லியிருப்பாங்க. திவ்யாவை எதை வச்சு சொன்னாங்கன்னு தெரியல, இந்த மாதிரி பிரஜன் சொல்லியிருப்பாரு. ஸோ நீங்களும் வந்து சாண்ட்ரா கொடுத்த ஹிண்ட்னால தான் வந்து பிரஜன் இப்படி நடந்துக்கிறாரா, இல்லை ஜஸ்ட் அவர் கேஷுவலி இப்படி பண்ணுறாரான்னு உங்களுக்கு என்ன தோணுது மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.